அது அவ எப்பவும் என்கிட்ட உங்களுக்காகவே பிரத்யேகமா செஞ்ச சாப்பாடுன்னு சொல்லுவா. அவ என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் என்னால சாப்பிட முடியாது. என்ன ஆனாலும் உன் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. எவ்வளவு பலசாலிகள் எதிரிகள் கூட சண்டை போட்டிருக்க, ஆனா நான் எந்த எதிரியையும் வெட்டினதில்ல. நான் ஒரு பூசணிக்காய் வெண்டைக்காயை கூட வெட்டினது கிடையாது. உனக்கு அந்த பேசி எழுதுற புத்தகத்துல உன்னோட பேர் இடம் பெறணுமா இல்ல வேண்டாமா? கண்டிப்பா இடம் பெறணும். அப்புறம் அந்த பிரத்யேக சாப்பாடு இல்ல வேண்டாம் வேண்டாம். மகாராணி திருமலம்பா செய்யற சாப்பாடெல்லாம் ரொம்ப மோசமாவும் வாயிலேயே வைக்க முடியாத அளவுக்கு இருக்கு. நான் கண்டிப்பா சொல்றேன், என்னால அதை சாப்பிட முடியாது. அப்ப எதிர்த்து சண்டை போட முடியலன்னா எப்படி பாதுகாக்கப்படணும்னு யோசிக்கணும். அங்க பாரு, பூந்தொட்டி. பூந்தொட்டியா? ஆமா. இப்ப பார்த்தனா இந்த பூந்தொட்டிய கடவுள் கண்டுபிடிச்சதே உன்னை காப்பாத்துறதுக்காக தான். என்ன காப்பாத்தவா? எனக்கு புரிஞ்சுது. அந்த பூந்தொட்டியை என் பக்கத்திலேயே வச்சுக்க போறேன். சரியான சமயம் வரும்போது அந்த பிரத்யேக சாப்பாட்டை அதுக்குள்ள போட்டுறேன்.
பாலி, நீங்க.